கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. November இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் துலா மாசம் ஆஸ்வின ஐப்பசி பதினாறாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு மூன்று, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு. திதி சுக்லபக்ஷ ஏகாதசி காலை ஏழு முப்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் துவாதசி காலை ஐந்து ஏழு வரை, அதன் பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் பூரட்டாதி மாலை ஐந்து மூன்று வரை, அதன் பின்னர் உத்திரட்டாதி. யோகம் வியாகாதம் இரவு பதினொன்று பத்து வரை, அதன் பின்னர் ஹர்ஷனம். கரணம் பத்திரை காலை ஏழு முப்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பவம் மாலை ஆறு இருபத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் பாலவம் காலை ஐந்து ஏழு வரை, அதன் பின்னர் கௌலவம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஒன்பது முதல் ஆறு மூன்று வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு முதல் ஆறு ஐம்பத்தி ஆறு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. அமிர்த காலம் காலை ஒன்பது இருபத்தி எட்டு முதல் பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பது முதல் ஐந்து பதினெட்டு வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டு முப்பத்தி ஐந்து வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
ஐந்து நாற்பத்தி இரண்டு முதல் ஆறு ஆறு வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினேழு வரை. திரிபுஷ்கர யோகம் காலை ஆறு மூன்று மணி முதல் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று வரை. சர்வார்த்த சித்தியோகம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று முதல் நவம்பர் மூன்றாம் தேதி காலை ஆறு மூன்று வரை. சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில், சந்திர ராசி நவம்பர் இரண்டாம் தேதி காலை பதினொன்று இருபத்தி ஏழு வரை கும்பம், அதன் பின்னர் மீனம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு பதினொன்று முதல் ஐந்து முப்பத்தி எட்டு வரை. யமகண்டம் காலை பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் ஒன்று பதினெட்டு வரை. குளிகை பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து முதல் நான்கு பதினொன்று வரை.
ஞாயிற்றுக்கிழமை வாரசூலை மேற்கு மற்றும் வடமேற்கு பன்னிரண்டு நாழிகை. பரிகாரம் வெள்ளம். ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை குருஹோரை. பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே
शरत् ऋतौ तुलामासे शुक्लपक्षे ஏகாதஸ்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் துவாதஸ்யாம் வாசர பானுவாசர யுக்தாயாம் பூர்வபத்ரபத நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் உத்தரபத்ரபத வியாகாத நாம யோகயுக்தாயாம் விஷ்டி நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பவ அதன் பின்னர் பாலவ.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய फल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गल व्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्य सौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवता प्रसादसिद्ध्यर्थम्। ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।